Nithyananda பற்றி அசிங்கமான கதைகள் வர்றதுக்கு காரணம் பிராமணர் அல்லாத ஒரு சன்னியாசி. அதனால தான் அவரை பற்றி எவ்வளோ அசிங்கமாக எழுத முடியுமோ எழுதுனாங்க. பாலமுருகன் அடிமைன்னு ஒருத்தர் இருந்தார், ரத்தனகிரி, அவர் ஒரு நான் பிராமின். மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், அவர் ஒரு நான் பிராமின். இவங்கெல்லாம் பெருசாக வந்தபோது பார்ப்பன ஊடகங்கள் இவங்க மேலே எவ்வளவு புகார்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவும் கொடுத்தாங்க.
உங்களுக்கு நித்யானந்தாவோட ஏதாவது நேரடி அனுபவங்கள் ஏதாவது இருக்கா சார்?
எங்கள் கல்லூரிக்கு வந்தார், சென்ட் பீட்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த கல்லூரியில் வந்து அவருடைய இது போட்டார். 4 நாள் இருந்தார், அங்கேயே தங்கினார். கழிப்பறைகள்லேருந்து எல்லாம் ஏற்பாடுகள், சாப்பாடெல்லாம் அவரே போட்டார்.
நித்யானந்தா நான் பிராமின் அப்படிங்கிறதுனால அவரை வந்து திட்டமிட்டு அழிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ரஞ்சிதா அந்த வலையில சிக்க வச்சாங்களா சார்?
ஆமாம், அவர் பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க. நித்யானந்தாவை பற்றி இவ்வளோ கதைகள் சொல்கிறவங்க இந்த ஏன் ஜெயந்திரனை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறார்? ஜாதி அபிமானம். பார்ப்பனர் இல்லாத உனக்கு பைத்தியம் பிடிச்சா தான் வீட்டில் இருக்கிற சாமானை தூக்கி தெருவில் எறிவான். பாப்பானுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா தெருவில் இருக்கிற சாமான்லாம் தூக்கி தான் வீட்டுக்குள்ளார போட்டுக்குவான். பைத்தியம் பிடிச்சா கூட லாபம் தான் பாப்பான். பட்டியலத்தை சேர்ந்தவர் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு போகலாங்கிறத அந்த இதை வந்து நந்தனார் வந்து வெற்றிகரமாக திரும்பி வந்திருந்தாலும் அன்றைக்கே பட்டியல் கோயில் பிரவேசம் நடந்திருக்குமில்ல, காணாம அடிச்சிட்டானுங்கல்ல.
வணக்கம் சார். தமிழகத்தில் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு பரிச்சயமான பெயராக மாறி இருக்கவர் நித்யானந்தா. அவருடைய சமீபத்த வீடியோக்கள்லாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வரை வந்தது. அதை பார்த்துட்டு ஒரு என்டர்டெய்னராகவே அவரை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அவரை பற்றிய வரலாறுகள் உங்களுக்கு நிறையவே தெரியும். தற்போது அவர் என்ன பண்ணுறாரு? முதல்ல நித்யானந்தா எங்கேருந்து சார் வந்தார்?
அவர் வேலூர்காரர். அவருடைய நெருங்கிய உறவினர் யாருன்னு எடுத்தீங்கன்னாக்கா VIT Vellore institute of technology Viswanathan இருக்கார் இல்லையா, அவருக்கு நெருங்கின சொந்தக்காரர், ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர். Nithyananda பற்றி அசிங்கமான கதைகள் வர்றதுக்கு காரணம் பிராமணர் அல்லாத ஒரு சன்னியாசி. அதனால தான் அவரை பற்றி எவ்வளோ அசிங்கமாக எழுத முடியுமோ எழுதுனாங்க. ஒரு காலத்தில் பாலமுருகன் அடிமைன்னு ஒருத்தர் இருந்தார், ரத்தனகிரி, அவர் ஒரு நான் பிராமின். மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், அவர் ஒரு நான் பிராமின். இவங்கெல்லாம் பெருசாக வந்தபோது பார்ப்பன ஊடகங்கள் இவங்க மேலே எவ்வளவு புகார்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவும் கொடுத்தாங்க. கொலைக்கார பட்டமெல்லாம் போட்டாங்க. ஏன்னா பிராமணர்கள் தான் சன்னியாசிகளாக இருந்து பொழைக்க முடியுங்கிறத உடைச்சி பிராமணர் இல்லாதவர் வந்தது மாத்திரம் இல்லாமல் அவங்களுக்கு இருந்த சிஷ்யர்கள் வந்து அளவிட முடியாது. இன்றைக்கும் பங்காரு அடிகளார்கிட்ட போக முடியலையே. காஞ்சி மடம் காஞ்சி மடம்னு பேசுறீங்க, நாய் கூட சீந்துறது இல்லை இன்றைக்கி. அது போச்சு. என்றைக்கு கொலகாரனுங்கன்னு தெரிஞ்சதோ அன்றைக்கி அது போயிடுச்சு. அந்த மாதிரியெல்லாம் வந்து பிராமணர்கள் பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்த அந்த சன்னியாசி வேஷத்தை பிராமணர்கள் போடுறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு இருந்த பார்ப்பன ஊடகங்கள் அவங்க மேலே எழுதுனது இவ்வளவுதான் இல்லை. அதில் மாட்டிக்கிட்டு முடித்தவர் தான் நித்யானந்தா.
அதை விட கேவலமானவராக இருந்தவர் தானே காஞ்சிபுரத்து ஜெயேந்திர சாமிகள், நடுசாமி. எத்தனை குடும்பம்னு தெரியுமா உங்களுக்கு? அவருக்கு குமுதம் பத்திரிகைகளை கட்டுரை எழுதுனாங்களே, எத்தனை குடும்பம் இருக்குதுன்னு கட்டுரை எழுதுனாங்க ஜெயேந்திரன்.
எத்தனை குடும்பம் சார்?
அது தெரியாது, அவரை கேட்குறீங்களா அப்படின்னு. அதான் அவரோட பையன்தான், அதான் போறேன், அந்த பையன் அவர பையன்தான். குமுதத்தில் வந்த கட்டுரைங்க அது. இதுக்கு அது சனாதனவாதிகளுடைய பத்திரிக்கை. அதனுடைய உரிமையாளர்ல வந்து பார்த்தசாரதி ஐயங்கார், ஆசிரியராக இருந்தவர் எஸ்ஏபி அண்ணாமலைங்கிற நான் பிராமின், பதிப்பாசிரியராக இருந்தவர் வந்து இன்றைக்கி அவங்க கையில் தான் இருக்குது அந்த பத்திரிக்கை. பார்த்தசாரதி ஐயங்கார் கிட்ட தான் இருக்குது. ஆரம்பித்தவர் வந்து பிராமணர் இல்லாத எஸ்ஏபி இன்றைக்கி அந்த குடும்பத்தை அடித்து துரத்தி விட்டு பார்ப்பனர் கையில் போயிடுச்சு அந்த பத்திரிக்கை. அதில் வந்த கட்டுரை ஏறத்தாழ 11 குடும்பங்கள் அவர் வச்சிருந்திருக்கார். இன்னைக்கு இருக்கிற இந்த சின்னசாமியை பற்றி நிறைய கதைகள் இருக்கு. அவர் எங்கேருந்து தேர்ந்தெடுத்தாங்க? அந்த பெரிய சாமி எதுக்கு தேர்ந்தெடுத்தாரு? தமிழ்நாட்டையே சேராதவர் அவர். அது வரலும் காஞ்சி மடத்தில் இருந்தவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த சாமியார் வந்து ஆந்திராக்காரன், தெலுங்குக்காரன். இது தமிழ்நாட்டுக்காரர்கள்ட்ட அந்த மடம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு தெலுங்குக்காரனை கொண்டு வந்து உட்கார வச்சு ஜெயேந்திர சார், ஜெயேந்திரன். இதெல்லாம் நடந்தது. அது மாதிரி ஒரு பிராமணர் அல்லாதவர்கள் வந்து மடாதிபதிகளாக வந்துட்டாங்கிறத தாங்கிக்காமல் பார்ப்பன ஊடகங்கள் போட்டதெல்லாம் தான் பங்காரு அடிகளார் பேரை கெடுக்க பார்த்தாங்க, நடக்கலை. பாலமுருகன் அடிமை வந்து இது பண்ணாங்க, அவரை காலி பண்ணாங்க. ரத்தனகிரிங்கிறது வந்து ஒரு பெரிய இடமா இருந்தது. அவ்வளோ பாலமுருகன் அடிமை வந்து அந்த அப்போ வந்து அகில இந்திய அளவில் அவருக்கு வந்து பாப்புலாரிட்டி இருந்தது. எல்லாம் ஒழிச்சு கட்டினாங்க. ஆனால் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாமல் போனது வந்து மேல்மருவத்தூரை ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அதே சமயத்தில் நித்யானந்தாவை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அதுக்கு நம்ம ஆட்களும் தோண போனாங்க, நம்ம ஆட்களும் தோண போனாங்க. ஒரு நான் பிராமணன் வந்திருக்கிறாருங்கிறத எண்ணமே அவங்களுக்கு வரல. அவரை கேவலப்படுத்தி பண்ணாங்க. எந்த சாமியார் ஒழுங்காக இருந்தாங்க? அன்னைக்கே அண்ணா வந்து வேலைக்காரி படத்தில் அதாங்க காட்டுவார், ஆனந்த கோஷ். என்னைக்கு பிரபலமாக இருக்கிற ஒரு மடமும் இருக்குது, சொல்லக்கூடாது. அங்கே என்ன நடக்குதுன்னு அதை அந்த காலத்தில் அண்ணா எழுதினார், கோஷுங்கிற பேரில் எழுதினார். பெண்களை வச்சு தான் வியாபாரம் பண்ணாங்க. இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அவங்கள பற்றிலாம் எழுத மாட்டாங்க. ஏன்னா அது அவ மடம், எழுத மாட்டாங்க. நான் பிராமணன் ஒருத்தன் வந்துட்டு அவனை பொழைக்க விடாமங்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் எழுதுவாங்க. அந்த வேலைக்காரி படத்தில் அதான் காட்டுவார். பகலிலே செயலாளர் ஆண் வேடத்தில், இரவிலே உத்தியானவனத்தில் உல்லாச தோழி, மேலாடு உங்களுடைய அனுமதியோடு இந்த ஆள் யார் என்பதை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலப்பா கட்டிட்டு இருக்கிற அந்த தலப்பையை தட்டுவார். பார்த்தா பொம்பளை. பகலில் பூரா ஆம்பளை, ராத்திரி அவருடைய அன்னைக்கே அண்ணா வந்து எழுதுனது அதுதான். மடங்கிற பேரில் மோடி செய்யாத மடாதிபதி, சேடி இல்லாத ராஜகுமாரி, ஜோடி இல்லாத மாடப்புறா இருக்க முடியாத மயிலாடு, இதுதான் அண்ணா எழுதின வசனம். மடாதிபதிகளை தோல் உரிச்சு காட்டினார். அதே தான் சொர்க்கவாசல் படத்தில் ஆத்திகம் எது நாத்திகம் எதுன்னு பாட்டு போட்டாங்க. அதெல்லாம் சென்சார் பண்ணாங்க, வெட்டிவிட்டாங்க. அங்கே அருளானந்தன் ஒரு சாமியார் எப்படியெல்லாம் ஊரை ஏமாத்தினாங்கிறது தான் சொர்க்கவாசல் படத்தினுடைய கதை. படத்தை 5 வருஷம் சென்சாரில் அடி வாங்கிச்சு. வெட்டு வெட்டுன்னு வெட்டினாங்க, துண்டு துண்டாக வெட்டினாங்க. அவ்வளோ தூரத்துக்கு இருந்தாங்க. நித்யானந்தா பேர் குட்டிச்சோறானதுக்கு காரணம் அவர் பிராமணர் அல்லாதவர். ஆனால் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி அவர் ஒரு நாட்டுக்கே அதிபதியாக உட்காந்துருக்காரு. உண்மையாக பொய்யான்னு தெரியல. இன்னொருத்தர் சொல்கிறாங்க இங்கே தாங்க எங்கேயோ இருக்கிறாரு, அவர் எல்லாம் சகல சௌகரியத்தோடு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. தெரியல.
உங்களுக்கு நித்யானந்தாவோட ஏதாவது நேரடி அனுபவங்கள் ஏதாவது இருக்கா சார்?
எங்கள் கல்லூரிக்கு வந்தார், சென்ட் பீட்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த கல்லூரியில் வந்து அவருடைய இது போட்டார். 4 நாள் இருந்தார். அங்கேயே தங்கினார். நான் அவரே எல்லா ஏற்பாடும் பண்ணார். கழிப்பறைகள்லேருந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணார். சாப்பாடெல்லாம் அவரே போட்டார், எல்லாம் பண்ணார். நான் போய் கேட்டேன், டாக்டருங்க முறையில் நான் எதா பண்ணுவேன், எங்கள் டாக்டரே வர்றாங்க, நீ வேணா கூட இருக்கிறத பற்றி எனக்கு ஆட்சேபம் இல்லைன்னார். அவங்க டாக்டரே கூப்பிட்டு வந்தார். யார் யாரெல்லாம் வந்தாங்க, எப்பேற்பட்ட ஆளுங்கள்லாம் வந்தாங்க, வராதவங்களே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பிரபல நட்சத்திரங்கள் பல பேர் அங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் இருந்தாங்க கம்ப்ளீட்டாக. பேரெல்லாம் சொல்ல முடியும். நீங்கள் அவங்க நிறைய பேர் இல்லை, பல தயாரிப்பாளர்கள், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், சினிமா ஃபீல்டு அங்கே தான் இருந்தது. அந்த ஒரு வாரமாக எங்கள் காலேஜ் அப்படியே ஜே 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 ஜேன்னு இருந்தது. ஆனால் ஒரே ஒரு நாள் அவருடைய ஸ்பீச் கேட்டேன். போலீஸ் சாமியாரோ என்னமோ தெரியாது, அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தார். அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தார். கேட்டுக்கிட்டே இருக்கலாங்கிற அளவுக்கு தத்துவ ரீதியான விளக்கங்கள். அதே மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுற சாமியார் இருந்தார் தெரியுமா, சங்கர் பாபா. அவர் என்னை கைது பண்ணி உள்ள தள்ளிட்டாங்க. அவருடைய பேச்சை கேட்டிருக்கீங்களா? என்ன அற்புதமான விளக்கங்கள் கொடுப்பார் தெரியுங்களா? சமஸ்கிருதத்தை பற்றியும் தமிழை பற்றியும் தெலுங்கை பற்றியும் கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நான் பிராமின் கதையை சொன்னாங்க, இது பண்ணாங்க, உள்ள தள்ளிட்டாங்க. இன்னொரு சாமியார் இருந்தார், லிங்கத்தை எடுத்து கொடுக்குறவர். அவரை கைது பண்ணி சிறையில் தள்ளி சித்திரவதை பண்ணி தள்ளினாங்க. நான் பிராமின்.
எல்லாத்த விட மகா மோசமானது வந்து காஞ்சி கொலையே பண்ணாங்க, கைதாகலை. கைதாகலை. அதுதான் பார்ப்பன சாமர்த்தியம். ஒரு நான் பிராமின் சாமியாரை கூட இருக்க விடலை. அதில் குட்டிச்சோரா போன பேர் வந்து நித்யானந்தாவன். நித்யானந்தாவனுடைய இன்னொரு பக்கம்தான் அது. அவருடைய ஆன்மீக பக்கத்தை யார் பார்த்தீங்க? பார்க்க யார் விட்டா?
அவருடைய ஆன்மீக பக்கம் எங்கிருந்து தொடங்குச்சு உங்களுக்கு ஏதாவது நினைவு?
அதை பற்றி தெரியாது. அவர் எப்படி சாமியார் ஆனாருங்கிற எனக்கு தெரியாது. எங்கள் கல்லூரிக்கு வந்தபோது தான் எனக்கு அவரை பற்றி தெரியும். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவர் நான் பிராமணுங்கிறது எனக்கு தெரிய வந்தது. அது வரல அவர் வந்து ஒரு பிராமணன் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மாட்டிக்கிட்டது ரஞ்சிதாங்கிற நடிகை மாத்திரம்தான். ரஞ்சிதா எனக்கு ரொம்ப பழக்கமான நடிகை. ஏன்னா நாங்கள் எய்ட்ஸ் சம்மந்தமான பிரச்சாரங்கள் நடத்தின போது தானாக முன் வந்து எங்களோட பங்கெடுத்துக்கிட்டவங்க அவங்க. ரேவதி, ரஞ்சிதா, ரோகிணி, இந்த 3 நடிகைகள் நேராக வந்து என்னோட எய்ட்ஸ் பிரச்சாரங்களில் பங்கெடுத்துக்கிட்டவங்க. அந்த அளவுக்கு ஒரு சேவை மனப்பான்மை உள்ள பெண்கள் அவங்க.
இப்போ அந்த ஐ மீன் நித்யானந்தா நான் பிராமின் அப்படிங்கிறதுனால அவரை வந்து திட்டமிட்டு அழிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ரஞ்சிதா அந்த வலையில சிக்க வச்சாங்களா சார்?
ஆமாம், அவர் பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க அதை. அப்போ ஜெயேந்திரனுடைய அந்த குடும்பங்களை பற்றி ஏன் எழுதலை? இன்றைக்கி ஒரு அதை மறைச்சிக்கிட்டு தானே இருக்காங்க. அவரை பற்றி முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தெரியுமா? ஜெயேந்திரனை பற்றி அனுராதாரமணங்கிற எழுத்தாளர். தகாத முறையில் நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அத்தனை பாப்பனும் சேர்ந்து அந்த கேஸை வித்ட்ரா பண்ண வச்சாங்க. நடுமத்தில் இருந்தாலும் ஓடி போயிட்டாங்க ஜெயேந்திரன். வேர் is the பிரைஸ்ட்னு ஹிந்துவில் ஹெட்லைன்ஸ் போட்டாங்க. அப்படியே காஞ்சி மடத்தினுடைய பேர் பறக்குது, குட்டிச்சோரா பறக்குது. ராதாங்கிற பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு குடகுக்கு போயிட்டார். அப்போ ஆர் வெங்கட்ராமன் வந்து ஜனாதிபதி. காஞ்சி மடத்து பேர் கிடக்கூடாதுன்னு சொல்லி ஆர் வெங்கட்ராமனுடைய மனைவி வந்து காஞ்சிபுரத்தில் வந்து உட்கார்றாங்க. எப்படி பாருங்க, ஒரு பார்ப்பன குடியரசுத் தலைவர் யாரை காப்பாற்றுறதுக்கு வந்தார்னு பாருங்க. அதான் பார்ப்பாங்க. சொன்ன கத்துறீங்க, புரியுதா? ஒரு ஜனாதிபதி வந்து அந்த பார்ப்பன அந்த இதை வந்து காப்பாற்றினார். காப்பாற்றிட்டு அந்த செய்தியை வர
நம்ம ஊர்ல ஆளுநர் போறாரே சார்.
கொடகுல இருந்து கைது பண்ணி அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. ஆனால் அப்போ அந்த காஞ்சி பெரியவர் பெரிய பெரியவர் இருந்தார் உயிரோட. ஜெயந்தன் மடத்துக்குள்ளார விடலை. லைப்ரரியில் ஒரு ரூம் கொடுத்தா அங்கே தான் இருக்கணுன்ட்டார். மரியாதைகளெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா சாமியாராக இருக்கிறவன் வந்து அந்த தண்டத்தையும் கௌபினத்தையும் கழட்டக்கூடாது. கோமணத்தையும் தண்டத்தையும் தண்டத்தை கீழே வச்சுட்டு அந்த கௌபினத்தை கழட்டிக்கிட்டு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போயிட்டார். சன்னியாசம் முடிஞ்சு போச்சுட்டார். அதுக்கப்புறம் அவர் திரும்பி வந்தார். இவனுங்க சொன்னாங்க, யாரும் ஏற்றுக்கல, அதை மறைச்சானுங்க. அதுதான் பார்ப்பன சாமர்த்தியம்.
நித்யானந்தாவை பற்றி இவ்வளோ கதைகள் சொல்கிறவங்க இந்த ஏன் ஜெயந்திரனை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஜாதி அபிமானம் யாருன்னு புரியுதா? நாங்கள் ஏன் இப்படி வந்து போராடுறோம் தெரியுதா? பிராமணர் அல்லாதவர்கள்னா அவனுங்களுக்கு அவ்வளவு இது கதை கட்டி விடுறதுல அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு கொலை குற்றத்தில் மாட்டிக்கிட்ட ஒரு நரேந்திரங்கிற ஒரு ஜெயந்திரன் எப்படி காப்பாற்றப்பட்டார்னு பாருங்க. நீங்கள் செத்து போயிட்டார் சொல்லக்கூடாது, எப்படி காப்பாற்றப்பட்டார்னு பாருங்க. இப்போ தெரியுதா நாங்கள் ஏன் பார்ப்பன எதிர்ப்பில் அவ்வளோ தீவிரமாக இருக்கோம்னு? உங்கள் மாதிரி இளைஞர்களுக்கு இது தெரியாது, எங்களுக்கு தான் அது தெரியும். பெரியாரை தான் சொன்னார், பார்ப்பனர் இல்லாத உனக்கு பைத்தியம் பிடிச்சா தான் வீட்டில் இருக்கிற சாமானை தூக்கி தெருவில் எறிவான், பாப்பானுக்கு பைத்தியம் பிடிச்சுன்னா தெருவில் இருக்கிற சாமான்லாம் தூக்கி தான் வீட்டுக்குள்ளார போட்டுக்குவான். அவ்வளோ சாமர்த்தியம் உண்டு. பைத்தியம் பிடிச்சா கூட லாபம் தான் பாப்பானுக்கு. அப்படிப்பட்ட ஆளு. இதை நீங்கள் போடுங்க, எப்படி வருது பாருங்க. பார்ப்பன துரோகி இவனே, உன்னை தெரியாதா, நீ எவனுக்கு பிறந்தவன் தெரியாதான்னு வரும். அவர் கூட்டம் இருக்குது. திருப்பி திருப்பி பார்த்தா அதே செட்டு தான் வரும். என்ன தாக்கி வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கூட்டம், அந்த பேரெல்லாம் வரும். பார்த்துக்கிட்டு இருப்பேன், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு வேண்டியது அதுதான். நீ வயிறு எரியணும், என்ன எரிய வச்சிடல, உன் வயிறு எரியணும். உன்னை பற்றிய விஷயங்கள் பலத்தை பேச சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் விடமாட்டேன்.
நித்யானந்தாவுக்கு இங்கிருந்த மாநில அரசுகளுடைய தலைமையிலிருந்தே ஒரு
எந்த சாமியார் வந்தாலும் நம்ம தலை இவனுங்கெல்லாம் அதிகாரி வர்க்கமே உடனே போயிடுங்க. அவனுங்கள மாதிரி ஒரு பயந்த ஆளுங்களை பார்க்க முடியாது. யாகம் வளர்த்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவனுங்க தான் முன்னாடி உட்காந்துட்டு போனாங்க. பங்காரு அடிகளை இருக்க யார் முதல்ல இருந்தது? பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகள் தாங்க. பரமகுரு போன்றவர்கள்லாம் தானே பங்காரு அடிகளை பெருசாக வளர்த்துனது. எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க பரமகுருவெல்லாம் போய் அதெல்லாம் இது பண்ணும்போது அவர் ஏதோ ஜாதி நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் தான் அவர் என்ன ஜாதிங்கிறது தெரிய வந்து அவர் ஒரு பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்த உடனே அதான் அந்த ஜாதிக்காரர்கள்லாம் பெருசாக இது பண்ணாங்க. அவர் ஒன்றும் பண்ண முடியலையா. எந்த சாமியார் ஊருக்கு வந்தாலும் அதிகார வர்க்கம் தான் முதல்ல போய் அவங்களுக்கு ஆதரவுல நிற்பாங்க. ஏன்னா அவனுக்கு பண்ணுற அயோக்கியத்தனம் அவ்வளோ இருக்குது, தன்னை யாக வளர்த்தாவது காப்பாற்றுவாங்கிறதுக்காக எல்லா சாமியார் முன்னாடியும் போகிறோம். அவனுக்கு தான் அந்த மந்திரிகளையும் சேர்த்து கூட்டு போவாங்க. இன்றைக்கி இருக்கிறவங்களாம் சனாதனத்தை திராவிட இயக்கம் பேசுகிறமே ஒழிய நாத்திய கருத்துக்களோடு இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. எங்களை மாதிரி சில பேர்கள் தான் இன்னும் நாத்திய கருத்துக்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஆட்சியில் இருக்கிற திமுகவில் இருக்கவங்க பல பேர் போட்டு வச்சுக்கிட்டு தான் சுற்றுறாங்க. அதெல்லாம் கேட்க முடியாது. இண்டிவிஜுவல்
பங்காரடிகளார் சொன்னீங்களே சார், அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
ஆரம்பத்தில் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அது அவருக்கு இருந்த செல்வாக்கை பார்த்தாங்க, தேவையில்லாமல் வம்பு பண்ணுவேன்னான்னு விட்டாங்க. பங்காரு அடிகளார்கிட்ட என்னன்னாக்கா புட்டபர்த்தி சாய்பாபா பிராமணர் இல்லாதவர், அவர்கிட்ட நெருங்க முடியலையே, நெருங்கவே முடியலையே. பிராமணர் இல்லாதவர்கள் ரொம்ப பேத்துக்கு தெரியாது. புட்டபர்த்தி சாய்பாபா எந்த அளவுக்கு தேச சேவை பண்ணவர்னாக்கா சென்னைக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கு அவர் தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணார். 300 கோடி ரூபா கொடுத்தாரு. இல்லை, எவன் கொடுத்தான்?
பைபாஸ் சர்ஜரி எங்கே ஃப்ரீங்க. 3 லட்சம் ரூபாய் சர்ஜரி ஃப்ரீ. எங்க எலிஜிபிள் இவங்களுக்கு நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா ஃப்ரீ. Successful surgery. Puttaparthi சாய்பாபாங்கிற பிராமணர் அல்லாதவரால் நடத்தப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் என்ன நடக்குது? என்ன நடக்குது? ஒருத்தருக்கு சோறு போட்டிருக்கீங்களா நீங்கள்? ஒரு பச்சை தண்ணி கொடுத்துருக்கீங்களா நீங்கள்? அத்தனைப்பா அந்த டிஎன் சேஷனுங்கிற தேர்தல் தலைமை அதிகாரி அந்த காஞ்சி பெரியசாமிக்கு 100வது வயசு வந்தபோது சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு பாதுகாப்பாக நிற்கிறார். அப்படிப்பட்ட பிராமணர்கள் ஆதரவு. இன்னைக்கு ஜெயேந்திரன் சிக்கினதுக்கு அப்புறம் அதை சீந்து வரத்துக்கு ஆள் இல்லை, அடிபட்டு போச்சு.
ஓகே சார், இந்த கேள்வி கேட்டிருந்தேன் சார். பங்காரு அடிகளார் மீது நிறைய முறைகேடுகள், ஐ மீன் ஆக்கிரமிப்பு அது மாதிரிலாம் சொல்றாங்களே சார்.
எந்த எந்த இது வந்து ஆக்கிரமிக்கலை. இன்னைக்கு என்ன அந்த பாண்டிச்சேரியில் ஒரு ஆசிரமம் இருக்குது. என்ன ஆசிரமம்? அரவிந்தர் ஆசிரமம். அரவிந்தர் ஆசிரமம். அவங்க பண்ணாத ஆக்கிரமிப்பா? யாராவது அதை பற்றி பேசுகிறாங்களா? மாதா மாதா அம்மா அம்மாங்கிறானுங்க. என்ன அங்கே என்ன நடக்குது போய் பாருங்களேன். ஒரு காலத்தில் பாண்டிச்சேரிக்கு போகிறதே 2 காரணத்துக்காக போவாங்க, 3 காரணத்துக்கு போவாங்க. பிரெஞ்சு அரசாங்கம், பிரெஞ்சு சாமான்கள் அங்கே கிடைக்கும், இம்போர்ட்டட் இது, அதை வாங்கிறதுக்கு போவாங்க. அடுத்தது லிக்கர் குடிக்கிறதுக்கு பாண்டிச்சேரிக்கு போகணும். அதுக்கு அடுத்தது அரவிந்தர் ஆசிரமத்து பெண்களை பார்க்கறதுக்கு போவாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்களுடைய சீருடை வந்து ஷார்ட்ஸ் பெண்களுக்கு, அரைக்கால் சட்டை, அரைக்கால் சட்டையோட பெண்கள் வர்றதை அங்கே தான் பார்க்க முடியும். அப்படி இருந்தது. இந்த 3 காரணத்துக்கு தான் பாண்டிச்சேரிக்கு போனாங்க. பொழுது போகலன்னா எங்கள் சேலமெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பாண்டிச்சேரிக்கு போகிறது இதுக்கு தான் போவாங்க. பிரெஞ்சு அரசாங்கம் போச்சு, எல்லாம் போச்சு, அதோட போயிடுச்சு. இன்றைக்கி அந்த அரவிந்தர் ஆசிரமத்துக்கு மரியாதை கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை, எல்லாம் போயிடுச்சு. அந்த காலம்லாம் போயிடுச்சு.
ஓகே சார், அதே மாதிரி நித்யானந்தா ஆசிரமத்திலுமே நிறைய பெண்கள் வந்து
ஏங்க அவங்க யாராவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? ரஞ்சிதாவை பற்றி இவ்வளோ எழுதுனீங்க, இன்றைக்கி வந்து ரஞ்சிதா வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அவங்க விரும்பினாங்க, அவங்க போனாங்க.
அது
அதே சமயத்தில் ஜெயேந்திரனை பற்றி கம்ப்ளைண்ட் வந்தது. சங்கரநாராயணனை கொலை பண்ணதுக்கு காரணம் அவர் தான் கம்ப்ளைண்ட் வந்தது. அதனால தானே பிடிச்சாங்க. ஒன்றும் பண்ண முடியாமல் பிடிச்சாங்க. யார் பிடிச்சது? ஜெயலலிதா ஐயங்கார் தானே பிடிச்சாங்க.
ஜெயேந்திரங்கிற ஐயரை ஜெயலலிதா ஐயங்கார் தானே பிடிச்சாங்க. வாயை மூடிட்டு இருந்தாங்கல்ல, ஏப்பா பேச முடியலையே. அதே கலைஞர் அரெஸ்ட் பண்ணியிருந்தா விட்டுருப்பாங்களா? என்ன கதை எழுதியிருப்பானுங்க. அட்டப்பட கட்டுரை வந்திருக்கும், தொடர் கட்டுரை வந்திருக்கும், கலைஞர் செய்த அயோக்கியத்தனங்கள் நமக்கு தொடர் கட்டுரை வந்திருக்கும். ஜெயலலிதா கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி வாயை மூடிட்டு உட்காந்தானுங்க, வாயை திறக்க முடியலையே.
Okay sir. Nithyananda வந்து இங்க இருந்தாரு. அவர் தப்பி போன காலம் அப்படிங்கிறது மேல யாரோடைய ஆட்சியிலன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? அப்ப அதற்கான காரணம் என்ன சார் அவரு?
தப்பிச்சு போகிறதுங்கிறது கிடையாது. அவர் சொல்லி அவரை தப்பிக்க விட்டாங்க. ஏங்க நம்ம ஊரில் இதெல்லாம் பெரிய விஷயமா? செம்மர கடத்தல் நடந்தது. செம்மர கடத்தல் வந்து திருப்பதியில் வெட்டி எடுத்துக்கிட்டு வர்றாங்க. திருப்பதியிலேருந்து சென்னை துறைமுகத்துக்கு வர்றதுக்கு 100 மைல். இந்த 100 மைலில் ஒரு இடத்துல கூட டோல்கேட் இல்லையா? கண்டெய்னரில் தூக்கிட்டு வர்றான். எங்கே ஏறுது? கண்டெய்னரோட வந்து சென்னை ஹார்பரில் துறைமுகத்தில் தான் அங்கே ஏற்றுமதி பண்ணுறாங்க சீனாவுக்கு. அங்கே கஸ்டம்ஸ் இல்லையா? அது செம்மரம்னு தெரியாதா? அஃபிஷியலாக தானே போச்சு. யார் பிடிச்சா? ஒரு அமெரிக்க கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்து ஆயுதம் தாங்கிய கப்பல் வந்து வேணுங்கிறதெல்லாம் ஏற்றிக்கிட்டு இப்போ டீசலையும் போட்டுக்கிட்டு போகுது. எந்த அனுமதியும் இல்லை. யார் கொடுத்தா? கடலோர காவல் படை என்ன பண்ணுச்சு? அங்கேருந்த கஸ்டம்ஸ் அதிகாரிகள் யார்? அந்த துறைமுக கழகத்தினுடைய டாக் லேபர் போர்டினுடைய சேர்மன் யார்? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு டிவியில் வந்து அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. நான் கேட்டேன் இந்த கேள்வியெல்லாம். கடலோர காவல் படையில் இருந்த ஓய்வு பெற்ற அதிகாரி அன்னைக்கு வந்து என்னோட பேசினார். எப்படிங்க அது வந்ததுன்னா, ஒரு எதிர்பாராத விதமாக வந்திருக்கும். பக்கத்தில் கூடங்குளம் இருக்குதுங்க, அணு உலை. இப்போ ஆயுதம் தங்கிய கப்பல் ஒரு குண்டை போட்டிருந்தாலும் அந்த அணுகுல போயிருக்கும். அணுகுல போகிறத பெருசு பெருசு இல்லை. கதிர்வீச்சு வந்திருந்ததுன்னா இந்தியாவே அழிஞ்சு போயிருக்கும். எவ்வளோ பெரிய ஆபத்து, எப்படி விட்டீங்க? இன்னைக்கு வரல அதை பற்றிய விளக்கங்கள் யாருமே கொடுக்கல. பழனிசாமி ஆட்சி தான். இன்னைக்கு வரல எந்த இதுவும் பதிலும் வரல. இதுதான் நம்ம ஒரு லட்சணம். ஒருத்தனை தப்பிக்கணுன்னாக்க யாரை வேணா கூட்டிட்டு போய் அவங்களே கொண்டு போய் விடுவாங்க. அவ்வளோ என்னங்க ஒரு கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மலையூர் மம்பட்டியான கேள்விப்பட்டிருப்பீங்க, சேலத்துக்காரர் தான். எங்கள் ஊரை சேர்ந்தவங்க 2 பேர், ஒருத்தர் வந்து வீரப்பன், இன்னொருத்தர் வந்து மலையூர் மம்பட்டியான். வீரப்பனுக்கு முன்னாடி மம்பட்டியான் பெரிய இதாக இருந்தவர், போலீஸுக்கு இதாக இருந்தவர். அவர் வந்து அயோத்தியாப்பட்டினம்னு சேலத்தில் பக்கத்தில் ஒரு ஊர். அந்த அயோத்தியாப்பட்டினத்தில் ஒரு போலீஸ்காரர் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து இது பண்ணுறாரு. 2 பேரும் சேர்ந்து காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு படத்தை பார்த்துட்டு போகிறாங்க. படம் முடியறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் கிளம்பிட்டார் உட்காந்துருந்தவர். அந்த போலீஸ்காரர்கிட்ட இந்த லெட்டரை வச்சுங்க, நான் போனதுக்கப்புறம் பாருங்கன்ட்டு அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரர் பிரித்து பார்க்குறாரு. நான் மம்பட்டியாங்கிறது கூட தெரியாமல் அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு படம் பார்க்குறியாப்பா, எனக்கு காஃபி வேற வாங்கி கொடுத்தே ரொம்ப நன்றின்ட்டு போனார். இதுதான் போலீஸ். வீரப்பனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வசதிகள் இருந்துங்க, பிடிச்சா நாம மாட்டிக்கோன்னு தான் காவல்துறை பிடிக்கல. அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. அவ்வளோ பெரிய மரங்களையும் அவ்வளோ பெரிய தந்தங்களையும் ஒரு லாரியில் ஏற்றிக்கிட்டு அந்தியூர் ஃபாரஸ்டில் இருந்து சென்னை துறைமுகத்துக்கு யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்துட முடியுமா? அதிகாரிகளுடைய சப்போர்ட் இல்லாமல் கொண்டு வர முடியுமா? போலீஸ்காரர்கள் உதவி இல்லாமல் கொண்டு வர முடியுமா? அதை வாங்கினவன் யார்? அதை விற்று அந்த பணத்தை என்ன பண்ணீங்க? எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அதிகாரிகள் உதவி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதை மாத்திரம் தெரிஞ்சு
ஓகே சார். இப்போ நித்யானந்தா இப்போ இவர்களோட உதவியோட தப்பிச்சு போனார்.
அரசாங்க அனுமதியோடு தான் போயிருக்குது.
இப்போ இவருடைய பணம்லாம் எங்கே சார் போச்சு? இப்போ அவர் எங்கே சார் இருக்கார்?
பெரிய தீவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த தீவில் வந்து எலக்ட்ரிசிட்டி இருக்குதா, எல்லாம் ஜென்ரேட்டர் வச்சு தான் பண்ண முடியும். ஏன்னா தீவில் வந்து மின்சாரம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கஷ்டம். அங்கே ஜென்ரேட்டர் வச்சு தான் இது பண்ணுவாங்க. அந்த ஜென்ரேட்டருக்கான பெட்ரோல் கிட்ரோல்லாம் வரணுமில்ல, எங்கேருந்து அனுப்புகிறாங்கன்னு தெரியணுமில்ல.
அதுவும் இடையில அவர் உயிரோடையே இல்லை அப்படின்லாம்
பல விதமான கதைகள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் ஏதோ ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்பப்போ வந்துடுறாரு சார் லைவ்.
இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். உயிரோடு இருக்கிறவங்க நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்கோம். செத்து போய் காணாம போய் ரொம்ப வருஷம் இருக்கலாம், யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
அப்போ இயல்பாகவே ஆன்மீக ரீதியாக நித்யானந்தா ஒரு நல்ல சொற்பொழிவாளர் அப்படின்னு.
ஆன்மீக ரீதியாக அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தான் சங்கர் பாபா, அவங்களாம் அற்புதமானவங்க. கல்கி அவதாரம்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் அப்படித்தான், நான் பிராமின். எல்லாத்தையும் ஒழிச்சாங்கல்ல. நான் பிராமணர் அல்லாத சாமியார்களை பூராத்தையும் திட்டம் போட்டு ஒழிச்சாங்க. அவங்க இருக்கக்கூடாது. அவங்களோட சொற்பொழிவுகள்லாம் நான் எல்லாத்தையுமே கேட்டிருக்கேன், எல்லாத்தையுமே கேட்டிருக்கேன்.
இப்போ நித்யானந்தா திட்டமிட்டு அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவில் தான் அவர்.
ஆமாம், பிராமணர் அல்லாத ஒரு பாப்புலராக வந்தாங்க. வள்ளலாருக்கே தாங்க நடந்தது, நந்தனாருக்கே தாங்க நடந்தது. வள்ளலாருடைய இது சமரச சன்மார்க்க நெறி பெருசாக வந்தது. ஜோதிடர் கலந்தாருன்ட்டானுங்க, முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான், தீர்த்து கட்டியாச்சு. நந்தனார் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த வந்து சிதம்பரத்திலே நடராஜனை தரிசிப்பேன்னாரு. அவர் வந்து ஒரு பெரிய ஞானி மாதிரி அவர் அற்புதங்கள் நிகழ்த்துவார்னு சொல்லி கதையை விட்டு அவர் நந்தனை பார்க்க போனார். போனவரை காணாம போயிட்டார்ல, அழிச்சு விட்டானுங்க. பட்டியலத்தை சேர்ந்தவர் வந்து சிதம்பரம் கோயிலுக்கு போகலாங்கிறத அந்த இதை வந்து நந்தனார் வந்து வெற்றிகரமாக திரும்பி வந்திருந்தாலும் அன்னைக்கே பட்டியல் கோயில் பிரவேசம் நடந்துருக்குமில்ல, காணாம அடிச்சிட்டானுங்கல்ல. அதான் சாமர்த்தியம். ராமானுஜர் வந்தார், சாமர்த்தியமாக அவர் ஓரம் கட்டி முடிச்சுவிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவருடைய உடம்பு வந்து பதப்பட்டு வச்சிருக்கப்பட்டிருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு?
யாரா
ஸ்ரீரங்கம் கோயிலில் ராமானுஜருடைய உடம்பு இன்றைக்கும் இருக்குது. பச்சிலைகளால் போட்டு மூடப்பட்டு இன்றைக்கி அவருடைய உடம்பு கெடாமல் அப்படியே இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் சந்நிதின்னு இருக்குது, போய் பாருங்க. சொல்கிறாங்க இப்போ லெனின் உடம்பு பதப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. பச்சிலைகளாலேயே பதப்படுத்த வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அதை அப்படி பிரித்து காட்டுவாங்க, தோலெல்லாம் தெரியும். பார்த்துருக்கேன் நான்.
இது ராமானுஜரை பற்றி ஒரு செய்தி. மம்மிஸை பார்க்குறதுக்கு ஈஜிப்டுக்கு போயிருக்கார் நம்ம ஆனழகர் மோடி. இங்கே இருக்குதியா, ஸ்ரீரங்கத்தில் இருக்குதியா, போய் பாரு. பச்சிலையில் மூடப்பட்டிருக்குது. இதுக்கு போயிருக்க எகிப்துக்கு போகிறடி, இங்கே இருக்கு வா. தெரியாது உனக்கு, இந்தியா பற்றி தெரியாது உனக்கு, என்ன தெரியும்? ஃபாரின் சுற்றிட்டு இருக்கிற ஆள் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற அண்ணாமலை கூட அது தெரியுமா எனக்கு சந்தேகமாக இருக்கு. போய் பாரு, ராமானுஜருடைய உடல் அப்படியே இருக்குது, கெடாமல் வைக்கப்பட்டிருக்கு. போய் பாருங்க, ராமானுஜர் சந்நிதி ஸ்ரீரங்கத்தில் நுழைஞ்ச உடனே இடது பக்கத்தில் இருக்கும்.
ஓகே சார், நித்யானந்தா குறித்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிகள் சார்.